இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஐ ஆம் அப்படின்னு கொடுத்துருக்கோம், ரெண்டாவது வந்து I was அப்படின்னு கொடுத்துருக்கோம், மூணாவது வந்து I will be. அதாவது இந்த ஐ ஆம் அப்படிங்கிறது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் நிகழ்காலம், I was அப்படிங்கிறது வந்து பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம், I will be அப்படிங்கிறது வந்து எதிர்காலம். ஸோ இப்போ பாருங்கள், அதனோட மீனிங் செக் பண்ணலாம். ஐ அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம், ஆம் அப்படின்னு இருக்குது. அந்த ஆம் அப்படின்னா, இந்த ஐ ஆம் அப்படின்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்தில் எ டீச்சர் அப்படின்னு ஒரு சென்டென்ஸை போட்டோம்னா ஐ ஆம் எ டீச்சர் அப்படின்னா நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதாவது நான் ஒரு ஆசிரியர் அப்படின்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி I was அப்படின்னா அதனோட மீனிங் வந்து ஐ அப்படின்னா நான், வாஸ் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ், அதனால் இருந்தேன் அப்படின்னு மாறுது. அதுக்கு பக்கத்தில் ஒரு டீச்சர், எ டீச்சர் அப்படின்னு போட்டோம்னா I was a teacher அப்படின்னா நான் ஒரு ஆசிரியராக இருந்தேன். எப்போ? கடந்த காலத்தில். அந்த சென்டென்ஸ்லேருந்தே நமக்கு அதனோட மீனிங் வந்து தெரியும். அடுத்து பாருங்க, ஐ அப்படின்னா நான், will be அப்படின்னா இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். எப்போ? எதிர்காலத்தில். அப்போ அதுக்கு பக்கத்தில் எ டீச்சர் அப்படின்னு நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். I will be a teacher அப்படின்னா நான் வந்து இன்னொரு 1 இயர் கழித்து நான் பிஎட் முடிச்சிருவேன், டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருவேன், அதனால் நான் வந்து அப்போ வந்து ஒரு டீச்சராக இருப்பேன். I will be a teacher அப்படின்னு அர்த்தம். ஸோ I ஆம் அப்படின்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். I was அப்படின்னா நான் இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். I will be அப்படின்னா நான் இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். So I am a teacher, I am a teacher அப்படின்னா நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். I was a teacher அப்படின்னா நான் ஒரு டீச்சராக இருந்தேன், ஆசிரியராக இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். I will be a teacher அப்படின்னா நான் எதிர்காலத்தில் ஒரு டீச்சராக இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை பாருங்க, we are, we were, we will be அப்படின்னு கொடுத்துருக்கோம். வி அப்படின்னா நாங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ விக்கு பக்கத்தில் ஆர் வருது. We are அப்படின்னா நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே பாருங்க, we are students, we are students அப்படின்னா நாங்கள் மாணவனாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். We are students of ஏதோ ஒரு ஸ்கூல் நேம் போடுங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு காலேஜ் நேம் போடுங்க. We are students of ABC college அப்படின்னா நாங்கள் ஏபிசி காலேஜுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கோம், ஏபிசி காலேஜுடைய மாணவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ we were, WERE, we அப்படின்னா நாங்கள் அப்படின்னு சொன்னேன். வேர் அப்படின்னா இருந்தோம், அதாவது கடந்த காலத்தில் அப்படின்னு அர்த்தம். We were அப்படின்னா நாங்கள் இருந்தோம். We were students of ABC college அப்படின்னா நாங்கள் கடந்த காலத்தில் ஏபிசி காலேஜுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் 3 வருஷம் படித்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் அந்த காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸாக இல்லை, இப்போ நாங்கள் வேறு காலேஜில் ஜாயின் பண்ணிட்டோம். So we were students of ABC college. இப்போ அதுக்கடுத்து பாருங்கள், வி அப்படின்னா நாங்கள் அப்படின்னு அர்த்தம். Will be அப்படின்னா will be வந்து எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எதிர்காலத்தில் நம்ம இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதப்போ தான் நம்ம வந்து will be அப்படிங்கிறத சொல்லணும். So we will be students of ABC college அப்படின்னா நாங்கள் வந்து எதிர்காலத்தில் இன்னும் ஒரு வருஷம் கழித்து 12th முடித்த உடனே ஏபிசி காலேஜில் தான் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ அப்போ வந்து we will be students of ABC college, நாங்கள் அப்போ ஏபிசி காலேஜுடைய மாணவர்களாக இருப்போம் அப்படின்னு அர்த்தம். ஸோ we அப்படின்னா நாங்கள் அப்படின்னு அர்த்தம். விக்கு பக்கத்தில் ARE அது சேரும்போது நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு மாறும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்னு கேட்டால் we are students அப்படின்னா நாங்கள் மாணவர்களாக இருக்கிறோம். We were students, வீனா நாங்கள் அப்படின்னு அர்த்தம். விக்கு பக்கத்தில் வேர் அப்படின்னா வரும்போது நாங்கள் இருந்தோம் அப்படிங்கிற மீனிங் அது வந்து கொடுக்கும். We were students அப்படின்னா நாங்கள் மாணவர்களாக இருந்தோம் கடந்த காலத்தில் அப்படின்னு அர்த்தம். இப்போ வி அப்படின்னா நாங்கள், will be அப்படின்னா நாங்கள் இருப்போம் அப்படின்னு மாறும். அப்போ எதிர்காலத்தில் so we will be students அப்படின்னா நாங்கள் மாணவர்களாக இருப்போம், ஏபிசி காலேஜுடைய மாணவர்களாக இருப்போம் அப்படின்னு அர்த்தம். இப்படித்தான் நம்ம வந்து we are, we were, we will be அப்படிங்கிறத பயன்படுத்தணும். இப்போ பாருங்க, you are, you were, you will be அப்படின்னு இருக்கு. இப்போ யூ பக்கத்தில் ஆர் அப்படி சேர்ந்துச்சுன்னா நீ இருக்கிறாய், இல்லைன்னா நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற மீனிங் வந்து அது கொடுக்கும். அதாவது இப்போ ப்ரெசண்ட்ல you are a teacher அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு ஆசிரியராக இருக்கிறீர்கள், நீ இப்போ ஒரு ஆசிரியராக இருக்கிறாய் அப்படிங்கிற மீனிங் வந்து தரும். இதுவே இந்த யூ பக்கத்தில் வேர், WERE, you வேர்னு சேரும்போது என்னவா மாறும்? நீங்கள் இருந்தாய், இருந்தீர்கள், நீ இருந்தாய் அப்படிங்கிற மீனிங் தரும். You were a teacher அப்படின்னா நீங்கள் ஆசிரியராக இருந்தீர்கள். எப்போ? கடந்த காலத்தில். You were a teacher, நீ வந்து ஆசிரியராக இருந்த அப்போ. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் தான் நீ வந்து அந்த ஆசிரியர் டீச்சிங்கை ப்ரொஃபஷனை விட்டுட்டு பிஸ்னஸ்க்கு வந்துட்ட. So you were a teacher at the time, அந்த நேரத்தில் வந்து நீ வந்து ஆசிரியராக இருந்த அப்படின்னு சொல்கிறோம். இதுவே யூக்கு பக்கத்தில் will பின்னு வரும்போது இருப்பாய், எதிர்காலத்தில் அப்படிங்கிறத மீன் பண்ணும். For example, you will be a teacher. யூனா நீ அப்படின்னு அர்த்தம். ஓகே, will be அப்படின்னா இருப்பாய் அப்படின்னு அர்த்தம். எ டீச்சர் அப்படின்னா ஒரு ஆசிரியராக. ஸோ நீ ஒரு ஆசிரியராக இருப்பாய். You will be a teacher next year. அடுத்த வருஷம் வந்து நீ ஒரு ஆசிரியராக இருப்ப. ஏன்னா அப்போ வந்து நீ வந்து உன்னோட கோர்ஸ்லாம் முடிச்சிருப்ப. ஸோ ஃபுல் ஃப்ளெஜ்டாக you will be a teacher அப்படின்னு அர்த்தம். ஸோ you are அப்படின்னா நீ இருக்கிறாய். You are a teacher அப்படின்னா நீ ஒரு ஆசிரியராக இருக்கிறாய். You were a teacher அப்படின்னா நீ ஒரு ஆசிரியராக இருந்தாய் கடந்த காலத்தில். You will be a teacher அப்படின்னா நீ ஒரு ஆசிரியராக இருப்பாய் எதிர்காலத்தில் அப்படின்னு அர்த்தம்.
இப்போ he is, he was, he will be இதனுடைய அர்த்தத்தை வந்து பார்க்கலாம். ஹீ அப்படின்னா அவன் அப்படின்னு அர்த்தம். அவர் அல்லது அவன் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஹீ அப்படின்னு சொல்லணும். இஸ் அப்படின்னா இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஹீக்கு பக்கத்தில் இஸ் வரும்போது நிகழ்காலத்தை சொல்லணும், அதாவது ப்ரெசன்ட் டென்ஸை சொல்லணும். He is அப்படின்னா அவன் இருக்கிறான். He is a teacher அப்படின்னா அவன் ஒரு ஆசிரியராக இருக்கிறான். எப்போ? இப்போ கரண்ட்ல அவன் ஒரு ஆசிரியராக இருக்கான். He is a teacher actually. அதே ஹீக்கு பக்கத்தில் வாஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா வாஸ்னா இருந்தான்னு அர்த்தம். ஹீனா அவன், வாஸ்னா இருந்தான். He was a teacher அப்படின்னா ஒரு ஆசிரியராக இருந்தான். எப்போ? கடந்த காலத்தில். கடந்த காலத்தில் வந்து அவன் ஒரு ஆசிரியராக இருந்தான், ஆனால் இப்போ இல்லை. He was a teacher. He அப்படின்னா அவன் சொல்லியாச்சு. ஹீக்கு பக்கத்தில் will be அப்படின்னு வந்தால் அவன் இருப்பான் அப்படிங்கிற மீனிங்கை வந்து தரும். He will be a teacher அப்படின்னா ஒரு ஆசிரியராக. அப்போ அவன் ஒரு ஆசிரியராக இருப்பான். எப்போ? எதிர்காலத்தில். அடுத்த வருஷம் வந்து அவன் படிப்பை முடிச்சிருவான். ஸோ கண்டிப்பாக அவன் ஒரு டீச்சராக இருப்பான். He will be a teacher. So he is a teacher அப்படின்னா அவன் ஒரு ஆசிரியராக இருக்கிறான். He was a teacher அப்படின்னா அவன் ஒரு ஆசிரியராக இருந்தான். He will be a teacher அப்படின்னா அவன் ஒரு ஆசிரியராக இருப்பான் அப்படின்னு அர்த்தம். ஈஸ்னா இருக்கிறான், நிகழ்காலத்தை சொல்றது. வாஸ் அப்படின்னா இருந்தான், கடந்த காலத்தை பற்றி சொல்லுது. Will be அப்படின்னா இருப்பான், எதிர்காலத்தை பற்றி சொல்லுது. இதை அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த she is, she was, she will be அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஷீ அப்படின்னா அவள் அப்படின்னு அர்த்தம். ஷீனா அவ அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்தில் இஸ் அப்படின்னு சேர்ந்துச்சு அப்படின்னா ஈஸ்னா இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அவள் இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். She is a teacher அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்கன்னா she is a teacher, அவ வந்து ஒரு ஆசிரியராக இருக்கா, அவ வந்து ஒரு ஆசிரியராக இருக்கா அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்போ ப்ரெசண்ட்ல, நிகழ்காலத்தில் வந்து அவ வந்து ஒரு ஆசிரியராக இருக்கா அப்படின்னு அர்த்தம். இதுவே வந்து ஷீனா அவள்னு சொன்னேன். ஷீக்கு பக்கத்தில் வாஸ் அப்படிங்கிற ஹெல்பிங் வெர்ப் சேர்ந்துச்சு அப்படின்னா வாஸ்னா இருந்தாள் அப்படின்னு அர்த்தம். She was அப்படின்னா அவ இருந்தா அப்படின்னு அர்த்தம். She was a teacher அப்படின்னா ஒரு டீச்சர்னா ஒரு ஆசிரியர். ஸோ she was a டீச்சர்னா அவ ஒரு ஆசிரியராக இருந்தா அப்படின்னு அர்த்தம். She was a teacher, அவ வந்து ஒரு ஆசிரியராக இருந்தா. எப்போ? கடந்த காலத்தில். அதை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ ஷீ அப்படின்னா அவள்னு சொன்னேன். Will be அப்படின்னா இருப்பாள், இருப்பாள்னா எதிர்காலம். She will be a teacher அப்படின்னா அவ வந்து ஒரு ஆசிரியராக இருப்பா. எப்போ? அடுத்த வருஷம், ஒரு வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு வருஷம் அவளுக்கு படிப்பு இருக்கு. ஒரு வருஷம் படிப்பு முடிச்சோடனே அவள் வந்து ஆசிரியராக இருப்பா. So she will be a teacher அப்படின்னா அடுத்த வருஷம் அவ ஒரு ஆசிரியராக இருப்பா அப்படின்னு அர்த்தம். So she is a teacher அப்படின்னா அவ ஒரு ஆசிரியராக இருக்கா.
அதாவது இப்போ நிகழ்காலத்தில் she was a teacher அப்படின்னா கடந்த காலத்தில் அவள் வந்து ஒரு ஆசிரியராக இருந்தா. She will be a teacher அப்படின்னா எதிர்காலத்தில் அவள் ஒரு ஆசிரியராக இருப்பா அப்படின்னு அர்த்தம். இதுதான் இந்த she is, she was, she will be யோட மீனிங். தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து they are, they were, they will be இதனோட மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தே அப்படின்னா அவங்க அப்படின்னு அர்த்தம். தே அப்படின்னா அவங்க, அவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்தில் ஆர் அப்படின்னு ARE அப்படின்னு சேரும்போது வந்து அவர்கள் இருக்கிறார்கள், அதாவது அவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். So they are students of ABC college அப்படின்னா அவங்க வந்து ஏபிசி காலேஜுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இப்போ இருக்காங்க, இப்போ நிகழ்காலத்தில் ப்ரெசண்ட்டில் இருக்காங்க, அங்கே படிச்சுட்டு இருக்காங்க. So they are the students of ABC college அப்படின்னு அர்த்தம். இப்போ அதுவே தேனா அவர்கள்னு சொன்னேன், தேக்கு பக்கத்தில் வேர், WERE வேர் அப்படின்னு சேர்ந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல தே வேர்னு சேர்ந்துச்சுன்னா அவங்க இருந்தாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க இருந்தாங்கன்னா கடந்த காலத்தில். So they were the students of ABC college அப்படின்னா ஏபிசி காலேஜுடைய மாணவர்களாக அவங்க இருந்தாங்க, அதாவது கடந்த காலத்தில் இருந்தாங்க. இப்போ அந்த காலேஜில் வந்து அவங்க படிப்பை முடிச்சுட்டு வேறு காலேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இதே தே அப்படின்னா அவர்கள் அப்படின்னு சொன்னேன். தேக்கு பக்கத்தில் will be அப்படின்னா வில் பின்னு சேர்ந்தாலே அது வந்து எதிர்காலம்னு அர்த்தம். So they will be students of ABC college அப்படின்னா அவங்க ஏபிசி காலேஜுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க, எதிர்காலத்தில் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ they will பின்னா அவர்கள் இருப்பார்கள் அர்த்தம். So they will be the students of ABC college. அவங்க வந்து ஏபிசி காலேஜுடைய ஸ்டூடெண்ட்ஸாக எதிர்காலத்தில் இருப்பாங்க. அடுத்த வருஷம் படிப்பை, 12th முடிச்சுட்டு அடுத்த வருஷம் காலேஜில் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து இந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறனால they will be the students of ABC college. அவங்க வந்து ஏபிசி காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க எதிர்காலத்தில் அப்படின்னு அர்த்தம். ஸோ they are அப்படின்னா நிகழ்காலம், தே வேர் அப்படின்னா அவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு அர்த்தம். They will be அப்படின்னா எதிர்காலத்தில் அவங்க இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இது அவசியம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அடுத்து it is, it was, it will be இதனோட மீனிங் வந்து தெரிஞ்சுக்கலாம். இட் அப்படின்னா அது அப்படின்னு அர்த்தம். இட்டுக்கு பக்கத்தில் இஸ் அப்படின்னு சேர்ந்துச்சுன்னா அது இருக்கு அப்படின்னு அர்த்தம், அது இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். So it is my book அப்படின்னா மை புக்னா மைனா என்னுடைய அப்படின்னு அர்த்தம், புக் அப்படின்னா புத்தகம்னு அர்த்தம். ஸோ என்னுடைய புத்தகம்னு அர்த்தம். It is my book அப்படின்னா அது என்னுடைய புத்தகமாக இருக்கிறது அப்படின்னா அது என்னோட புத்தகம் அப்படின்னு அர்த்தம். ஸோ it அப்படின்னா அதுன்னு சொன்னேன். வாஸ், இட்டுக்கு பக்கத்தில் வாஸ் சேர்ந்துச்சு அப்படின்னா அது இருந்துச்சு அப்படின்னு அர்த்தம். It was my book. பாஸ்டில் வந்து கடந்த காலத்தில் it was my book, அது வந்து என்னோட புக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த புக்கை வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து கிஃப்ட் பண்ணிட்டேன், அதனால் இப்போ வந்து அது என்னோட புக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். இட்டுனா அதுன்னு சொன்னேன். Will Bina எதிர்காலம். ஸோ it will be அப்படின்னா அது இருக்கும் அப்படின்னு அர்த்தம். It will be my book அப்படின்னா அது என்னோட புத்தகமாக இருக்கும். எப்போ? எதிர்காலத்தில். ஏன் அப்படின்னா இப்போ கடையில் இருக்குது, என்கிட்ட இப்போ கையில் காசு இல்லை, காசு வந்தோடனே அந்த புக்கை நான் வாங்கிடுவேன். அப்போ வந்து it will be my book, அப்போ வந்து அது என்னோடய புக்காக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ it is அப்படின்னா, it is my book அப்படின்னா அது இப்போ என்னோட புக்காக இருக்குது, இப்போ அது என்னோட புக்கு ப்ரெசண்ட்டில். It was my book அப்படின்னா அது கடந்த காலத்தில் என்னோட புத்தகமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை. It will be my book அப்படின்னா அது எதிர்காலத்தில் என்னோட புத்தகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் இந்த it is, it was, it will be அப்படிங்கிறதோட மீனிங். இதே மாதிரி ஈஸியாக எளிமையாக நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கலாம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். ஒரு தடவை புரியலை அப்படின்னா திரும்ப இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு இது ஒர்த்தாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறனால என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை ஈஸியாக வந்து ரீச் பண்ணும். ரொம்ப எளிமையாக இங்கிலீஷ் கற்றுக்கலாம். மற்றவங்க மாதிரி வந்து நான் குழப்பவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கேன். நிறைய குழப்புறாங்க, யூடியூப் வீடியோலாம் போய் பார்த்தா நிறைய குழப்புறாங்க, தேவையில்லாமல் வந்து தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி நிறைய தேவையில்லாத இன்புட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரிலாம் உங்களை குழப்பக்கூடாது அப்படிங்கிறது வந்து நான் என்னுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாகவே வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப எளிமையாக இங்கிலீஷ் கற்றுக்கலாம், ரொம்ப கேஷுவலாக பேசுகிற மாதிரி ஜாலியாக கற்றுக்கலாம், போட்டு உழப்பிக்கலாம் வேண்டாம். கண்டிப்பாக 6 மாதத்துலேருந்து 1 இயர்க்குள்ளே நீங்கள் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுவீங்க. அப்படி பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இது புரியலை, ஒருவேளை இந்த வீடியோ புரியலைன்னா திரும்ப இன்னொரு தடவை பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு எளிமையான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு செல்வகுமார்.